வணக்கம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழியிலிருந்து சிறுவர்கள் உள்ளிட்ட 33 பேரின் மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நேற்று தினம் நடாத்தப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மேலும் 5 மனித எலும்புக்கூடுகள் கிடைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிந்துபாத்தி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை 38 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவற்றுக்கான மனித எலும்புக்கூடுகளில் பெரும்பாலான சிறுவர்கள் எலும்புக்கூடுகளும் காணப்படுவதாக பெரிய சர்ச்சை ஒன்று தோன்றியிருக்கிறது. இந்த பகுதியில் தொடர்ந்து அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. என்ன நடக்கின்றது? நீல நிறத்திலான புத்தக பையுடன் அடையாளம் காணப்பட்ட சிறு குழந்தை ஒன்றின் எலும்புக்கூடு 2 தினங்களுக்கு முன்பு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இந்த எலும்புக்கூடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட இடத்திலிருந்து பாதணி மற்றும் குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மை ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில், அதாவது புதைக்குழி அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்யும் வழக்கறிஞர் ரணிதா ஞானராஜா இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே அடையாளப்படுத்தி பாடசாலை புத்தக பையுடன் இருந்த மனித உடல் முழுமையாக நாள் முழுவதையும் செலவிட்டு நிலத்திலிருந்து வெளியே எடுக்கப்பட்டிருக்கு, முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தையின் உடலுடன் காலணியும் அதே நேரத்தில் சிறிய குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மையொன்றும் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது என வழக்கறிஞர் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா சொல்லியிருக்கிறார். யாழ்ப்பாணம் சிந்துபாத்தி மனித புதைக்குழியிலிருந்து பின்னி பிணைந்த நிலையில மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ரணிதா கூறியிருக்கிறார். இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 5 எலும்புக்கூடுகள் காணப்படுவதாகவும் சாத்தியமில்லது என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அந்த தொகுதியில் சரியாக எத்தனை எலும்புக்கூடுகள் இருக்கு என்பது குறித்து தற்போதைக்கு கூற முடியாது என்ற விடயமும் வெளிவந்திருக்குது. இவ்வாறு நேற்றைய நாள் முழுவதும் நடந்த அகழ்வு பணிகளோடு ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததான மேலதிக 5 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. எண்ணிக்கை எத்தனை என்பதை சரியாக சொல்ல முடியாது. அது ஒரு குழப்பமான முறையில் அந்த உடலங்கள் காணப்படுகின்றன என்ற விடயம் அங்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் சிந்துபாத்தி பழைய மனித புதைக்குழி வழக்கையும் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழி வழக்கையும் புதிய மனித குழி வழக்கையும் ஒன்றாக இணைப்பதற்கான முன்னெடுப்புகள் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றதாக பாதிக்கப்பட்ட சார்பில் புதைக்குழி அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்கின்ற சட்டத்தரணி சொல்லுகிறார். செம்மணி பழைய புதைக்குழி தோண்டுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பிரதான சட்ட மருத்துவ அதிகாரி பெரேரா அகழ்வு நடந்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்தார். தற்போது அகழ்வு பணிகளில் ஈடுபடுகின்ற சட்ட வைத்திய அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடி கடந்த அகழ்வு பணிகளின் தகவல்களை வழங்கியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. கிட்டத்தட்ட அந்த வழக்கும் இந்த வழக்கும் இருவேறு வழக்குகளாக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய நிலைமை இருக்குது. இதனால முறையான நீதிமன்ற அனுமதியோடு குறித்த வழக்கை இந்த வழக்குடன் சேர்த்து அழைப்பதற்கான நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் செய்வதற்கான கலந்துரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்ற விடயத்தையும் முன்வைத்திருக்கிறார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து யாழ்ப்பாணம் 1995 காலப்பகுதியில் முழுமையாக மீட்கப்பட்ட நிலையில யாழ்ப்பாணம் பகுதியில் காணாமல் போனதாக கூறப்படுவோர் செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. அந்த நிலையில் செம்மணி பகுதியில் 1999ஆம் ஆண்டு கால பகுதியில் நடத்தப்பட்ட அகழ்வு பணிகளில் போது அந்த பகுதியில் மனித புதைக்குழி காணப்படுகின்றமை உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த மனித புதைகுழியிலிருந்து பெருமளவிலான மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருந்தன. இந்த செம்மணியை அண்மித்த பகுதியிலிருந்து தற்போது சிந்துபாத்தி மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறித்த இரண்டு வழக்குகளையும் ஒரே வழக்காக முன்னெடுத்துச் செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா சொல்லியிருக்கிறார். சிந்துபாத்தி மனித புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு வரும் மனித எலும்புக்கூடுகள் மற்றும் ஆதாரங்களை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிலர் வெவ்வேறு விதங்களில் சித்தரித்து வருகின்றமையை சமூக வலைதளத்தில் காணக்கூடியதாக இருக்குது. இந்த நிலையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆதாரங்களை சித்தரிக்கும் செயற்பாடு தொடரும் பட்சத்தில் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாக வழக்கறிஞர், அதாவது சட்டத்தரணி ரணிதா சொல்லியிருந்தார். இந்த புதைக்குழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்பு மாதிரிகளை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் ஊடாக பிழையான விதத்திலான படங்கள் சமூக வலைதளத்தில் பொதுவான தகவல்களை வெளியிலும் பரப்பப்படுகிறது. இந்த ஒரு குற்றவியல் விசாரணை நடவடிக்கையினூடாக நீதிமன்ற விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றமையினால இனி வருகின்ற காலங்களில் அப்படியானது வருமாக இருந்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் பாதிக்கப்பட்ட தரப்பு சார்பில் தாங்கள் உத்தேசித்திருக்கின்றோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI தொழில்நுட்பத்தின் ஊடாக படங்கள் வெளியிடப்படும் பட்சத்தில் அது விசாரணைகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் குழப்பகரமான நிலைமை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனை தவிர்க்கும் நோக்கத்திலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர் சொல்லுகிறார் என்கின்ற விடயத்தையும் சொல்லுகின்றோம். இதையும் தாண்டி மனித உரிமை ஆணையாளர், ஐநா மனித உரிமை ஆணையாளர் நேரில் பார்வையிட்ட விடயம், இலங்கைக்கான அதிகாரப்பூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் குழுவினுடைய ஆணையாளர் நாயகம் வோல்கர் டர்க் செம்மணி பகுதிக்கு சென்றார். செம்மணி பகுதியில் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்களோடு கலந்துரையாடினார். அங்கு நினைவு தூவிக்கு மலரஞ்சலி செலுத்தி அஞ்சலி செலுத்தி இருந்ததையும் அவதானித்திருந்தோம். இலங்கையில தொடருகின்ற இந்த மனித புதைக்குழிகள் என்பது நீண்ட வரிசைகளாக சொல்லுது. இலங்கையில சுமார் 20க்கும் மேற்பட்ட மனித புதைக்குழிகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் கடந்த வருடம் அறிக்கை ஒன்றினூடாக அறிவித்திருந்த நிலையில் அந்த அறிக்கை வெளியிடப்பட்டதன் பின்னர் 3 மனித புதைக்குழிகள் அடையாளம் காணப்பட்டிருக்குது. முல்லைத்தீவு கொக்குதொடுவாய் மனித புதைக்குழி, கொழும்புத்துறை மனித புதைக்குழி, யாழ்ப்பாணம் சிந்துபாத்தி மனித புதைக்குழி ஆகியன கடந்த ஒரு வருட காலத்துக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழிகளாக பதிவாகி இருக்கின்றது. ஆகவே இலங்கையில் தோண்ட தோண்ட வெளிவருகின்ற இந்த மனித புதைக்குழிகள் சார்ந்து என்ன நடக்குது, இலங்கையில தோண்ட தோண்ட வெளிவருகின்ற மனித புதைகளால எவ்வாறான சிக்கல் நிலைகள், எவ்வாறான ஒரு தீர்வு வரப்போகின்றது என்கின்ற மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் இருக்கின்றது. ஆகவே இந்த புதைக்குழிகளுடைய பெயர்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கம், யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி, யாழ்ப்பாணம் மிருசுவில் மனித புதைக்குழி, கிளிநொச்சி மனித புதைக்குழி, கிளிநொச்சி கணேசபுரம் மனித புதைக்குழி, முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மனித புதைக்குழி, முல்லைத்தீவு மனித புதைகுழி முல்லைத்தீவுல 2 மனித குழிகள் இருக்குது. மன்னார் மனித புதைகுழி, அதே போல மன்னார் திருக்கேதீஸ்வர மனித புதைகுழி. இவ்வாறு பட்டியலிட்டு கொண்டே செல்லலாம். நிறைய மனித புதைகுழிகள் இனங்காணப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு இருக்க இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்தினுடைய மனித புதைகுழி சார்ந்த நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது? தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்றன இடம்பெறுகிறது. தொடர்ச்சியாக அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பதட்டமான நிலை இருக்கிறது. வாகனங்கள் எல்லாம் நோட்டமிடுகின்றது. இருப்பினும் அங்கு அகழ்வு பணிகள் என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எண்ணிக்கை சொல்ல முடியாத அளவில் அங்கு அந்த பின்னி பிணைந்த மாதிரி மக்களுடைய அந்த மனித எலும்பு தொகுதிகள் என்பது காட்சியளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் சிக்கலான முறையில் அந்த எலும்பு தொகுதிகளை வெளியெடுப்பதற்கான அகழ்வு பணிகளில் பணியாளர்கள் இணைந்து செயற்பட்டு கொண்டிருப்பதை அவதானிக்கின்றோம். பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய அகழ்வு பணிகள் எல்லாம் எப்படி முன்னெடுக்கப்படுகிறது, இதுக்கான தீர்வுகளை எப்படி கொடுக்க போகின்றார்கள். உண்மையில் பல்வேறுபட்ட கேள்விகளோடு தான் தற்போது பதிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் அந்த பாடசாலை மாணவனுடைய அந்த சிறிய வயதில் 1985ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் வெளிவந்த அந்த பொம்மையினுடைய புகைப்படத்தை போட்டிருக்கிறார்கள். சில வீடுகளில் எல்லாம் ஆல்பங்களில் தட்டி பார்க்கின்ற பொழுது 1985ஆம் ஆண்டு ஏதோ ஒரு புகைப்படத்தில் இருந்த புகைப்படமும் அதில் அந்த பொம்மையை வைத்திருக்கிறார்கள். இன்று இந்த புதைகுழியில் இந்த பொம்மை இருக்கின்றதாகவே அன்று முன்று என்றவாறான பல புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதையும் தாண்டி பலர் நெருடல்களை எங்களுடைய உள்ளத்தை வந்து கொஞ்சம் கவலையை உண்டு பண்ணுகின்ற இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் பாதிக்கக்கூடிய வகையிலான பதிவுகள் பார்க்கின்ற பொழுது என்னடா நடக்குதுங்கிற Sri Lanka வில் இவ்வாறான கொடுமைகள் நடைபெற்றதா, இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்ற கேள்விகளை உண்டு பண்ணியிருக்கிறது. உண்மையிலே சொல்வார்கள், மனிதர்களெல்லாம் தெய்வத்துக்கு சமமானவர்கள், தெய்வங்களாக வேண்டியவர்கள், மிருகங்கள் மிருகங்களாக இருக்கின்றது என்று. ஆனால் இங்கே மனிதர்கள் மிருகங்களாகின்ற நிலைப்பாடு இருக்கிறது. மிருகங்கள் தான் இருந்தார்களா கடந்த காலங்களில் இவ்வாறான செயல்பாடுகளை, இவ்வாறான கொடூர சம்பவங்களை கொடூரமாக செய்திருக்கிறார்கள் என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை. மற்றொரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.